வணக்கம் உறவுகளே, இது என்ன வீடியோனா, நான் வந்து இன்றைக்கி இறால் பிரியாணி செஞ்சுருந்தேங்க. இப்போ வந்து நைட் சாப்பாட்டுக்கு தான் இது இறால் பிரியாணி. நான் வாங்கினதே மதியம் தான் வாங்கினேன். பசங்க வந்து பிரியாணி செய்ய சொல்லியிருந்தாங்க, இறால் பிரியாணி. அதனால் வந்து நான் பாண்டிச்சேரி போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் இந்த இறால். பத்தொம்போது வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணமாகி. ஆனால் இறால் பிரியாணி நான் செஞ்சதே கிடையாது. இறால் வாங்கியிருக்கேன், ஆனால் தொக்கு வச்சுருக்கேன், குழம்பு வச்சுருக்கேன். இறால் பிரியாணி செஞ்சே கிடையாது. இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கிலோ இறால் வாங்கி அழகாக கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, க கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கறிப்பட்டை, லவங்கப்பூ, இந்த ப இலை, அது கறிப்பட்டை இலையா, இது எல்லாம் வந்து நம்ம பிரியாணிக்கு போடுவோம் இல்லையா, அது எல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம், பத்தொம்போது வருஷம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் அடுப்புலலாம் செஞ்சுருக்கிறேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா மொத மொத இன்றைக்கி வந்து நான் அடுப்பில் வந்து சமையல் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். நீங்களாம் எப்படி செய்வீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். இது வந்து ரைஸ் ஆயில் சொல்லுவாங்க இல்லையா, ரைஸ் ஆயில் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படி சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற ஆயில்கள் வந்து குழம்பு குழம்பு சாதாரணமாக சா தாளிப்போம் இல்லையா, அந்த ஆயில் வந்து அது என்ன சன்ஃப்ளவர் என்னென்னமோ சொல்கிறாங்க, கோல்டு வின்னர்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதல் சொல்கிறாங்க. இது ரைஸ் ஆயில் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து தவிட்டுலேருந்து எடுக்கிறாங்களாம் அந்த எண்ணெய், தவிட்டு எண்ணெய் அப்படி சொல்கிறாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதான். வாங்கி அது கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சு பட்டை, லவங்கப்பூ அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். நான் முதல்ல வந்து இஞ்சி பூண்டு விழுது நாங்கள் போட மாட்டோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு முதல்ல இஞ்சி பூண்டு விழுதை முதல்ல போட்டோம்னா அது என்ன ஆகுதுன்னா அடி பிடிச்சிக்குதுங்க. நம்ம வேறு எதுனா போட்டோம்னா அடி பிடிச்சிக்குது. வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகுது. அதனால இப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா முதல்ல வெங்காயம் தான் போட்டு வதக்கிக்கிறது. அதுக்கப்புறம் தான் வந்து வெங்காயம் இது இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் வந்து போடுறது. ரொம்ப ரோலிங் ஆகுது பேசும்போது. சரி, உங்கள் வீட்டிலலாம் வந்து நைட்டு இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இஞ்சி இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி போட்ட பிறகு நம்மளுடைய இறால் பிரியாணி இப்படி தான் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இஞ்சி வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்க வதங்கட்டும். நம்ம இதெல்லாம் போட்ட பிறகு நம்மளுடைய இறால் பிரியாணி இப்படி தான் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இறாலை போட்டுக்கலாம். நான் வந்து பாண்டிச்சேரியில் போயிட்டு எங்கள் ஊர்லலாம் இதை வாங்காமல் பாண்டிச்சேரி போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ அதிகமாகலாம் சார்ஜ் கிடையாது. போக ஒரு பதினேழு ரூபா, வர ஒரு பதினேழு ரூபா தான் எங்களுக்கும் பாண்டிச்சேரிக்கும். அதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். எங்கள் ஊரில் நானூறுரூபாங்க இறால். உங்கள் ஊரெலாம் என்ன இறால் வந்து எவ்வளோ விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இறால் பிரியாணி கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். இறால் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இறால் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. பிரியாணி மசாலா போடுறேன். அந்த ஒரு கிலோவுக்கு அந்த ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் தான் காமிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, நான் ஃபுல்லாகவே போட்டேன். அது கரெக்டாக இருக்கும் அந்த காரம். அதெல்லாம் போட்ட பிறகு நம்ம இறால் பிரியாணி இப்படி தாங்க இருக்குது. எனக்கு செல்லு பிடிக்கிறதுக்கு, கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் நான் வந்து நானே கையில் பிடிச்சிட்டு கை நானே செய்கிறதுனால அது என்ன சொல், வலது கையால் செல்லை பிடிச்சிட்டு இடது கையால் கிண்டுறேன். அதுக்கப்புறம் இந்த கிளாஸால் தாங்க நாலு நாலு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். நாங்கள் வந்து பிரியாணி அரிசிலாம் வந்து யூஸ் பண்ணல. எங்கள் வீட்டில் வந்து நொய் அரிசி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நொய் அரிசி தான் இன்றைக்கி நான் பிரியாணியும் செய்ய போகிறேன். அதில் வந்து நாலு கிளாஸ் நம்ம அரிசி எடு எடுத்துருக்கிறதுனால எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். வெளிநாட்டில் இருக்கிற ஆண் பிள்ளைகள் நிறைய பேர் வந்து என்னை லைவில் சமையல் வீடியோ போடுங்க, சமையல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னது சொன்னீங்க. அதனால தான் நான் முக்கியமாக வந்து இப்போ சமையல் வீடியோ போடுறேன். நான் செய்கிறது உங்களுக்கு தெ நல்லா தெரிஞ்சதுன்னா பார்த்து இதே போல் கூட பிரியாணி செய்யுங்க. இறால் பிரியாணி நான் எப்படி செய்கிறேனோ அப்படி கூட செய்யுங்க. நம்ம நாலு கிளாஸ் தண்ணி இது அரிசி எடுத்தோம் இல்லையா, அதனால் எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு எல்லாம் வந்து அப்படியே மொண்டு மொண்டு ஊற்றுறதுனால கிளாஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் கடைசியாக கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம பிரியாணி வந்து கிட்டத்தட்ட தயார் பண்ணியாச்சு. நம்ம பிரியாணியை, இறால் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் மொத மொதல் இன்றைக்கி தாங்க உண்மையாகவே சொல்கிறேன், சத்தியமாக வீடியோக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. உண்மையாகவே நான் இறால் பிரியாணி இன்றைக்கி தான் செய்கிறேன், இன்றைக்கி தான் சாப்பிடவும் போகிறேன், இன்றைக்கி தான் செய்கிறேன், இன்றைக்கி தான் வந்து சாப்பிடவும் போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
அடுப்புலலாம் செய்கிறது வந்து ஒரு ஒரு வகையான சுகங்க. நம்ம கேஸில் செய்கிறத விட அடுப்பில் அப்படியே உக்காந்து அந்த அடுப்பை பற்ற வச்சு நம்ம எரிய வச்சு அதெல்லாம் செய்யும்போது அது பார்க்கும்போது ஒரு இன்பமாக இயற்கையாக நல்லாயிருக்கும். உப்புலாம் கரெக்டாக போட்டாச்சு. நம்ம எல்லாமே கூட்டி ரெடி பண்ண பிறகு நம்ம பிரியாணி வந்து இப்படி தான் இருக்குது. பிரியாணி ரெடி ஆகட்டும், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரியாணி நல்லா இருந்தால் எல்லோரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மூடி வச்சு நல்லா எரிய போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி ஓரளவுக்கு ரெடி ஆகி வந்துடுது. நல்லா வே ஒரு முக்கால் வேக்காடு வந்த பிறகு நம்ம எடுத்துக்கொண்டு போய் நான் இங்கேயே வச்சு தம் ப தம் கட்டலை, நான் வந்து கேஸில் தான் வச்சு செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம இங்கேயே வச்சு நம்ம தம் கட்டி அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குது இல்லையா, அதில் வச்சோம்னா அடி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் அடி பிடிக்காமல் இருக்கணும்னா நான் வந்து கேஸில் செஞ்சேன்னா என்ன பண்ணுவேன்னா, தோசைக்கல் வச்சு அது மேலே வந்து தோசைக்கல்லை பற்ற வச்சு சிம்மில் வச்சு விட்டு அது மேலே வந்து இந்த பிரியாணி செஞ்ச குண்டானை தூக்கி மேலே வச்சுருவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இங்கே செஞ்சு எடுத்துக்கொண்டு போய் அது மேலே தான் வச்சு தம் கட்டி செய்ய போகிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தண்ணிலாம் சுண்டி வந்துடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு முக்கால் வேக்காடு, நம்ம அரிசி வந்து முக்கால் வேக்காடு வந்த பிறகு நம்ம எடுத்துக்கொண்டு போய் கேஸில் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், முக்கால் வேக்காடு வந்து தண்ணி எல்லாமே சுண்டி போச்சு, முக்கால் வேக்காடு வந்துடுது. இப்போ நம்ம எடுத்துக்கொண்டு போய் நம்ம கேஸில் வச்சு நம்ம சிம்மில் வச்சோம்னா நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். வாங்க எடுத்துகிட்டு போய் நம்ம கேஸில் வச்சிடலாம். கேஸில் வச்ச பிறகு எடுத்துகிட்டு வந்து இங்கே திரும்ப இங்கே தான் காமிக்க போகிறேன். கேஸில் வச்சு சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள். தோசைக்கல் இருக்கா, கீழே எரியுதா, சிம்மில் வச்சு தான் சிம்மில் வச்சு தான் அதை வந்து நான் தம் கட்டி வச்சேன். இப்போ நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் அடுப்புக்கே தூக்கிட்டு வந்துட்டேன். உங்கள் அங்கே வெளிச்சம் தெரியாது அப்படின்றதுனால நான் வெளியில் கொண்டு வந்துட்டேன். நம்ம இறால் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நொய் சாதம் தான் நல்லா பொல பொலன்னு நல்லா சா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்ட பிறகு தான் வந்து வாய்ஸே கொடுக்குறேன்னு வச்சிங்களேன். சூப்பர் சூப்பர், நம்ம பிரியாணி அருமையாக வந்திருக்குது. நீங்களாம் பிரியாணி இறாலில் பிரியா பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு பேசவே தெரியல, ரோலிங் ஆகுது ரொம்ப. யாருன்னா கலாய்ச்சி கமெண்ட்ஸ் பண்ணிடாதீங்க. போடுங்க போடுங்க, ஏதாவது கலாய்ச்சி போடுங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் வந்தால் சரிதான், சரிங்களா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு தான் இது. நாங்கள் பெரும்பாலும் டிஃபன் தான் சாப்பிடுவோம். இது வந்து பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டதுனால இன்றைக்கி வந்து இறால் பிரியாணி நைட்டு சாப்பாடு எங்களுக்கு.
வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ அடுப்பில் வந்து எறா பிரியாணி செஞ்சு எடுத்துன்னு வச்சு மொதல் மொதல் செஞ்சுருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா? நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. செம்ம டேஸ்ட்டு எறா. நீங்களும் எறா பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.